அனைவருக்கும் வணக்கம். இந்த chow_chow வந்து எப்படி மாடி தோட்டத்தில் நம்ம வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் chow_chow மாடி தோட்டத்தில் வளர்க்கணுன்னா அதுக்குன்னு தனியாக விதைகள்லாம் கிடையாது. நம்ம மார்க்கெட்டில் காய்கறி வாங்கும் பொழுது காய்கறி கடைகளில் நல்லா முத்தின சௌச்சோவாக பார்த்து இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அதில் சின்னதாக பாருங்கள், அப்படி இந்த மாதிரி முளைப்பு விட்டுருக்கோம். இந்த மாதிரி காயாக பார்த்து வாங்கிக்கணும். இந்த மாதிரி முளைப்பு இருக்கிற காயாக பார்த்து வாங்கிட்டோம்னா அது வந்து நமக்கு சீக்கிரமாக முளைச்சி வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு முத்தின காயாக பார்த்து வாங்கிக்கோங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து இது விதைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு க்ரோ பேக் எடுத்துக்கோங்க. பதினஞ்சுக்கு பதினஞ்சு சைஸ் க்ரோ பேக் ரொம்ப நல்லது. அதில் வந்து மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னாக்கா செம்மண், காயர்பித், அடுத்து மண்புழு உரம், இது மூணும் கலந்து ஒரு மண் கலவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை டேரெக்டாக க்ரோ பேக்லேயும் விதைக்கலாம், அல்லது ஒரு சின்ன பாட்டில் வேணாலும் நம்ம போட்டு விதைக்கலாம். நான் ரெண்டுமே எடுத்திருக்கேன். க்ரோ பேக்கில் டேரெக்டாகவும் விதைக்க போகிறேன். அடுத்து ஒரு சின்ன பாட்டில் முளைக்க வச்சு அதிலேருந்து நம்ம விதைக்கிறதுக்காகவும் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த மண் கலவையில் இந்த chow_chow முளைப்பு மேலே தெரிகிற மாதிரி இப்படி வந்து ஒரு மண்ணை வந்து ஆழமாக மண் கலவையை ஆழம் பண்ணிவிட்டு அந்த காய் அதில் நேராக வச்சுட்டு மண் கலவையை இப்படி நேராக அதுக்கு உள்ளே போட்டு மூடி விட்டுறணும். அந்த chow_chow காயோடைய முளைப்பு வந்து மேலே தெரியணும், மண் கலவைக்கு மேலே தெரியணும். அது மாதிரி கொஞ்சமாக ஆழமாக ஆழம் பண்ணிவிட்டு அந்த மண் கலவையை மேலே போட்டு மூடி விட்டுருங்க. ரொம்ப ஆழத்தில் விதைச்சிடக்கூடாது. பார்த்திங்கன்னா நான் இப்போ க்ரோ பேக்கில் அப்புறம் ஒரு சின்ன பாட்டில் ரெண்டுலேயுமே விதைக்கிறேன். ஒரு நாலு காய் எடுத்திருக்கேன். ரெண்டுலேயுமே விதைக்கிறேன். வந்து இந்த சின்ன பாட்டில் விதைக்கிறது வந்து அது முளைப்பு வந்தோடனே நான் பெரிய க்ரோ பேக்கில் மாற்றி வச்சுக்கலான் இருக்கேன். இன்னொரு காய் வந்து பார்த்திங்கன்னா நான் டேரெக்டாக க்ரோ பேக்லேயே விதைக்கிறேன். விதைச்சிட்டு மேலே லேசாக அந்த மண்கலவையை போட்டு மூடி விட்டு அது மேலே நம்ம வந்து தண்ணி தெளித்து விட்டுக்கணுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த chow_chow வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஆகுங்க முளைக்கிறதுக்கு. பாருங்கள், இது ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. நான் விதைச்ச அந்த பாட்டில் விதைச்ச அந்த காய் வந்து பாருங்கள் ரொம்ப சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா முளைச்சி வந்துடும். ஒரு சில காய் வந்து முன்ன பின்ன முளைக்கும். நான் ரெண்டு காய் விதைச்சிருந்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு காய் வந்து நல்லா முளைப்பு வந்துருச்சு. பாருங்கள், பக்கத்துலேயே இன்னொரு காய் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாக தான் இப்போ தான் முளைப்பு வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முளைப்பு மேலே வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து ஒரே சமயத்திலே முளைக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் இந்த மாதிரி போட்டு முளைக்க வச்சுக்கிறது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி chow_chow வந்து நல்லா முளைப்பு வந்து இலைகள் வந்து ஒரு ரெண்டு மூணு இலைகள் விட்டு வளர தொடங்கினதுக்கப்புறம் நீங்கள் சப்போஸ் பாட்டில் தனியாக விதைச்சிருந்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு க்ரோ பேக்கில் மாற்றி வச்சுக்கணும். அப்படியே வந்து வேர் அதனுடைய வேர் அருந்து போகாமல் எடுத்துகிட்டு பெரிய க்ரோ பேக்கில் மாற்றி வச்சுக்கணும். மாற்றி வச்சு கொஞ்ச நாள் க க கழிச்சதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கு குச்சி காமிச்சேன் இல்லையா, இந்த மாதிரி ஒரு குச்சி வந்து பக்கத்தில் அதை ஊனி விட்டு அந்த கொடியை வந்து அதில் படர விட்டுறணும். ஏன்னா இது ரொம்ப ஒரு கொடியாக வளர்கிற காய் தாங்க. பாருங்கள், நான் க்ரோ பேக்கில் விதைச்சிருந்த அந்த ரெண்டு காயுமே பாருங்கள் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் பின்னாடி தான் லேட்டாக தான் முளைச்சது. இந்த பாட்டில் விளைச்சது விதைச்சது வந்து ஃபர்ஸ்ட்லேயே முளைச்சிருச்சு. இது அதுக்கு பின்னாடி முளைச்சி வந்துட்டு இருக்குது. இது மாதிரி ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஸ்டேஜில் தான் முளைக்க ஆரம்பிக்குது. இந்த குச்சி வச்சு இந்த மாதிரி அந்த க்ரோ பேக்கில் ஒரு சென்டரில் குச்சியை நட்டு விட்டு க நம்ம அந்த கொடியை படர விடணுங்க. இது வந்து மற்ற கொடி காய்கறிகள் போலவே பீக்கன் புடலை மாதிரியே ரொம்ப கொடியாக படர்ந்து காய்க்கும். அதனால் ஒரு பந்தல் அமைப்பு இருக்கிறது நல்லது. பாருங்கள், நான் வந்து என்னுடைய மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி பந்தல் வச்சுருக்கேன். இந்த பந்தலில் இந்த கொடியை நான் படர விட்டுற போகிறேன். இதில் வந்து இப்போ கொடி எந்த அளவுக்கு நல்லா படர்ந்து வளருதோ அந்த அளவுக்கு நிறைய நமக்கு காய்கள் க வருங்க. அதனால் ஒரு பந்தலில் படர விடணும். இப்போ வந்து பாருங்கள், நான் இந்த பாட்டில் இருக்கிற இந்த நாற்று வந்து, அதாவது chow_chow நாற்று முளைச்சி வந்ததை வந்து நான் பெரிய க்ரோ பேக்குக்கு மாற்றி வச்சுக்குவேன். ஓகே, அவ்வளோதாங்க. புதுசாக மாடி தோட்டத்தில் chow_chow வளர்க்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். ஏன்னா chow_chow எப்படி முளைக்க வைக்கலாம், அதுக்கு விதை இருக்குமா என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இந்த கொடிகள் வளர்ந்து நல்லா விளைச்சல் கொடுக்கும் பொழுது இன்னொரு விளக்கமான வீடியோ கொடுக்குறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.